om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் உன் கடமையை கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்காகவே இப்போது இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்க போறேன். இன்று இரவோட இரவாக உன் நீண்ட நாள் போராட்டத்தை முடிச்சு வச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறதுக்கான வழிகளை காட்ட வந்திருக்கேன் என் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும் பாராட்டினாலும் போற்றினாலும் தூற்றினாலும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா கூடிய சீக்கிரம் உன்னுடைய திறமையும் நேர்மையும் எல்லாருக்கும் புரிய வரத்தான் போகுது. அப்போது எல்லாரும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் அள்ளி கொடுத்து உன்னை கைத்தட்டி ஆரவாரித்து உனக்கான உற்சாகத்தை நிச்சயமா கொடுப்பாங்க என் செல்வமே. கடந்த காலத்தை பத்தியோ இந்த நிகழ்காலத்தை பத்தியோ கூட நீ வருத்தப்பட வேணாம். ஏன்னா இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நாளைக்கு உன் எதிர்காலத்தை நான் நல்ல விதமாக மாற்றி அமைக்க போறேன். எப்போதும் நீ உற்சாகத்தோடு என்னை வரவேற்க தயாராகு. நீ நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறதுக்கான வேலைகளை எல்லாம் இந்த murugan நான் தொடங்கிட்டேன். நீ எப்போதும் மன நிறைவோட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் என் செல்வமே. உன் விருப்பங்களை எந்த விதத்திலும் புறக்கணிக்காம நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உன்னுடைய எண்ணம் போலவே நான் நிறைவேற்றி கொடுக்க போறேன். உன்னுடைய வாழ்க்கையை ஆனந்த கண்ணீர் கூட வடிக்காத அளவுக்கு மகிழ்ச்சியானதா, அழகானதா, சிரிப்பும் சந்தோஷமும் கொண்டாட்டமும் கும்மாளமும் நிறைஞ்சதா நான் மாத்ததான் வந்திருக்கேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையானனே, எதுக்காகவுமே எதை யோசிச்சுமே கவலைப்பட வேணாம். எப்போதும் எல்லாத்தையும் கடந்து போயிடலான்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ தயாராகு. வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்களை கடப்பதும் மறப்பதும் அவ்வளவு சுலபம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். வலிகளையும் வாழ்க்கையின் கஷ்டத்தையும் மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கதால மன வருத்தம் தான் வரும் தவிர வேற எந்த பிரயோஜனமும் இல்லை. உன் வலிகளையும் உன் வேதனைகளையும் மாத்தணும்னா நீ தான் சரியான சிந்தனையை சிறப்பானதாக யோசிக்க ஆரம்பிக்கணும். கண்டிப்பா இந்த முருகனே உன் வலியையும் வேதனையையும் போக்கி உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். எப்போதும் யாரையும் ஏமாற்றும் எண்ணமோ யாரையும் பழிவாங்கும் எண்ணமோ உனக்குள்ள இருக்க வேண்டாம். எவ்வளவுதான் நெருங்கிய நெருங்கிய நட்பாக உறவாக இருந்தாலும் நீ அவங்களுக்கு உண்மையாரு. உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்துக்களாக உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக நிச்சயம் வரும். நான் எப்போதுமே உடைந்த பொருட்களை தான் ரொம்ப அழகா பயன்படுத்துவேன். அதனால தான் மனசு உடைஞ்சு போயிருக்க உன் வாழ்க்கையை அழகா மாத்துறதுக்காக இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நான் உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பதற்காகவே ஒரு சிறந்த அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல நான் உனக்காக செய்யக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில பிடிக்கல, நீ வருத்தப்படுறது எனக்கு தெரியும். நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளையும் சந்தோஷங்களையும் இந்த murugan நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ எனக்குள்ளும் நான் உனக்குள்ளும் இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. நம்பிக்கையும் பொறுமையும் இறைபக்தியும் நல்ல எண்ணங்களும் உனக்குள்ள இருக்கும்போது அதற்காகவே நான் உனக்காக உன் வாழ்க்கைக்காக பல அற்புதங்களை செஞ்சு தருவேன். இன்னும் உன் வாழ்க்கையில எதுவுமே தாமதமாகவில்லை. இந்த முருகனின் வார்த்தையை நம்பி பொறுமையாக காத்திரு. எதிலுமே நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். என் செல்ல பிள்ளைகள் தோற்று போனதாக சரித்திரத்தில் இடமில்லை என் செல்வமே. எல்லா வகையிலும் நீ வெற்றி பெறும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையோடையும் நம்பிக்கையோடும் இருந்தாலே உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுத்துருவேன். என்னுடைய அருளும் ஆசையும் பெற்ற அன்பு குழந்தையான நீ நானே கதின்னு என்னையே நம்பி வாழும்போது நான் உன்னை கைவிட்டுடுவேனா என்ன? தேவையற்ற அழுகையோ கவலையோ மனக்குழப்பமோ உனக்கு வேண்டாம். வாழ்க்கையில சில விஷயங்களை நீ ஏமாற்றங்களை சந்திச்சிட்டதா அதுக்கு காரணமா நான் தான் இருந்தேன். ஆனா அந்த ஏமாற்றங்கள் தான் இப்போது உன் வாழ்க்கையில பல நன்மைகளை கொடுக்க போகுது. கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் நிலையான நிம்மதியை பெற முடியும். உன் வாழ்க்கைய ஒரே ஒரு நொடியில என்னால மாத்த முடியும். நீ எதுக்கும் கவலைப்படாம தைரியமா இரு. நீ கேட்டதை விட நான் உனக்கு சிறப்பான மேன்மையான வாழ்க்கையை தருவேன். எல்லா ஆபத்துகளிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு இந்த திருச்செந்தூர் murugan வாக்கு கொடுக்கிறேன். நாளைக்கே நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான அற்புதமான நல்ல விஷயம் நடக்கும். ரொம்ப நாளா நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்தையும் கூட நான் உனக்கு நடத்தி தருவேன். உன் கனவுகளை நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். காலில் முள்ளு குத்திருச்சுன்னா ஐயோ முள்ளு குத்திடுச்சேன்னு குறை சொல்லாம தவறான இடத்துல நம்ம காலை வச்சுட்டோன்றதை பே புரிஞ்சுக்க கற்றுக்கோ, பேச கற்றுக்கோ. வாழ்க்கையில தவறு நடந்துருச்சு, தோத்து போயிட்டனா நீ செஞ்ச விஷயங்கள்ல ஏதோ ஒன்று தவறு இருக்கு, அதை எப்படி திருத்திக்கணும் மாற்றிக்கணும்னு யோசிச்சினா உன் வாழ்க்கை பாதையில நீ சரியான இடத்துக்கு வெற்றிகரமான இடத்துக்கு போய் சேர்ந்திடலாம் என் செல்வமே.
சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து இப்போதுதான் ஓரளவுக்கு முன்னேறும் தருவாயில இருக்கிற. அப்படி இருக்கும்போது தடைகளையும் பிரச்சனைகளையும் கண்டு மனசு துவண்டு போகாதே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன்னு நம்பு. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஓய மாட்டேன். ஆயிரம் உறவுகள் உனக்கு துணையாக இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீ தனியாக எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல தானே இருக்க. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை பாதையில நானும் நிச்சயமா உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனசு போலவே உனக்கு அழகான வாழ்க்கையை அமைச்சு தரேன். உன் உள்ளத்தில் என்ன குறை இருந்தாலும் கவலை இருந்தாலும் அதை இந்த முருகனிடம் கொட்டி தீர்த்து விடு. உனக்கு நிச்சயம் நான் நிம்மதியை கொடுப்பேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் உடனே தீர்வை உடனடியாக கொடுத்துட மாட்டேன். ஆனா முதல்ல உன்னை பக்குவப்படுத்துவேன். உனக்கு எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய, எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தியையும் உறுதியையும் கொடுத்து உன் மனநிலையை மாத்துவேன். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்தி உன்னை நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உனக்கு தொந்தரவை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் இந்த murugan நான் தீர்த்து வைக்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகிடும். அதற்குரிய வேலைகளை இன்று இரவிலிருந்தே நான் ஆரம்பிச்சிடுறேன் என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். உன் மன போராட்டங்களிலிருந்து உன்னை விடுவிச்சு உனக்கு மன அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உனக்கு மன சுமையும் மனபாரமும் யார் மூலமாக எதன் மூலமாக வந்தாலும் அதை தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? என் கடமையையும் பொறுப்பையும் நான் சரியா செஞ்சாதானே அப்பாவை போல பிள்ளைங்கிற மாதிரி என்னை பார்த்து நீ சரியான வழியில உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறப்பாக நிறைவேற்றுவாய். உன்னை பரிபூரணமாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரேன். இனி எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் உன்னால தைரியமா எதிர்த்து போராட முடியும். எங்கும் எப்போதும் எவ்விடத்திலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. பணத்தையோ பாவத்தையோ ரொம்ப சேர்த்து வைக்கக்கூடாது. அப்புறம் அதை கண்ணுக்கு தெரியாத ஏதாவது நோய் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடும். பணமோ பாவமோ எதையுமே அளவோட பார்க்க கத்துக்கோ, வைக்க கத்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாமலும் கூட நீ யாருக்கும் எந்த துரோகமும் ஏமாற்றமும் பாவமும் பழியும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே.
உண்மையாக மன தூய்மையோடு இருக்கும் என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் செஞ்சு தர்றேன். என் பாதத்தை சரணடைந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வரேன். சில பேர் அடுத்தவங்களை ஏமாத்தணும், அடுத்தவங்க முகத்துல கறி பூசணும்னு நினச்சிக்கிட்டு தான் கையில கறி ஒட்டுறதை கூட பார்க்காம கறியை அடுத்தவங்க முகத்துல பூசுறோம்னு நினைக்கிறாங்க. ஒரு மனிதன் அடுத்தவனுக்கு என்ன செய்கிறானோ அதற்குரிய பங்கு அதற்குரிய பலன் அவனுக்கும் வந்து சேரும். அதனால தான் நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யின்னு சொல்றேன் என் செல்வமே. சில உறவுகளையும் உன் வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் கண்ணீரையும் மட்டுமே பார்த்தனே, இனிமேதான் உன் வாழ்க்கைக்கும் உன் தகுதிக்கும் திறமைக்கும் உண்டான உயர்வை பார்க்க போற. எப்பவுமே தைரியமா இரு. உன்னை காயப்படுத்தினவங்களையும் உன் மனசை கஷ்டப்படுத்தினவங்களையும் இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எதுக்கும் கலங்க வேண்டாம். உன் கண்களில் கண்ணீர் வராமல் உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை என் செல்வமே. நீ எதை இழந்தியோ அதை கண்டிப்பா நான் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைப்பேன். இனிமே இழப்பதற்கு ஒன்றுமில்லை என எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நான் நிறைய விஷயங்களை கொடுக்க தீர்மானிச்சிருக்கேன். இனிமேதான் உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. நீ இழந்ததையும் எதிர்பார்ப்பதையும் கூட நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நீ அனைத்தையும் பெரிதாக பெறப்போகிறாய். உனக்கு கிடைச்ச அனுபவத்தையும் பக்குவத்தையும் வச்சு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராய்க்கோ என் தங்கமே. இந்த உலகத்துல சில பேர் அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் இருந்தாலும் கூட பல பேரு தாங்குற அகங்காரத்திலும் ஆணவத்திலும் இருக்காங்க. அடுத்தவங்களை கொஞ்சம் கூட மதிக்காம அவங்க மனசையும் அவங்க உணர்வுகளையும் பத்தி யோசிக்காம சுலபமா அடுத்தவங்களை காயப்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை நீ சந்திச்சிருக்க தானே? உன் மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினவங்க யாராக இருந்தாலும் நீ அதை பொறுமையோட அன்போட சமாளிக்க கத்துக்கோ. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து கண்டிப்பா அனைத்தையும் சரி செய்து சந்தோஷம்.